தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்த ட்ரம்ப் போர் நிறுத்தம் போர் நிறுத்தம்னு பேசுறதுக்கு ஒரு காரணம், வடகொரியா நினைச்சா அமெரிக்கா மேல குண்டு போடலாம். இப்போ இந்த குண்டுகளை பயன்படுத்தலாம், ரைட்டு, ஈரான் மேலே கொண்டு ஒரு குண்டை போடலாம் அப்படின்னு சொன்னால் குண்டு போட்டு அங்கே ஏற்படுற சேதம் கணக்கு வர்றதுக்கு முந்தி அமெரிக்காவில் ட்ரம்ப்போட கணக்கு முடிக்கப்படும். இது உடனடியாக முடியக்கூடிய ஒரு போர் அல்ல, இது நீடிச்சு போகும். ஏன்னா இஸ்ரேலோ அமெரிக்காவோ நம்பத்தக்க முறையில் சண்டை நிறுத்தத்தை கடைபிடிப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மக்களிடமிருந்தே இந்த போரை நிறுத்துகிற கோரிக்கை இஸ்ரேலில் வளர்ந்துட்டு இருக்கு, எதிராக இருக்காங்க.
இஸ்ரேல் மக்களே எதிராக இருக்காங்க.
ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எப்போ போர் முடிஞ்சதா கருதப்படும்னா இந்த காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேறணும்.
என்ன தோழர், இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல வந்து அமெரிக்கா பல்வேறு பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. இருந்தாலுமே வந்து அவங்களுடைய இராணுவ கட்டமைப்பு இவ்வளவு வலுவாக்குறது இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ என்ன சொல்றாங்க, ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம்ங்கிறாங்க. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தோதான ஆட்சி மாற்றம். ஈரான்ல எங்கிருந்து ஆள் பிடிச்சிட்டு வர்றது? ஈரானுடைய கடைசி மனிதன் கூட இஸ்ரேலை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. இப்போ என்ன மறந்துடக்கூடாதுன்னா, இந்தியாவில் ஒரு இராணுவம் இருக்குது, பாகிஸ்தானில் ஒரு இராணுவம் இருக்குது. ஆனால் ஈரானில் இராணுவத்தை தவிர புரட்சி காவல் படை ஒன்று இருக்குது, இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு.
minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் thozhar thiyagu அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மத்திய கிழக்குல நாளுக்கு நாள் இந்த போர் பதற்றம் அப்படின்றது அதிகரித்து வருது. இந்த நிலையில ஈரான் வந்து நேற்றிலிருந்து மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்தை நோக்கி மிகப்பெரிய தாக்குதல் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் என்னன்னா ஈரானும் இஸ்ரேலும் வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து ஒப்புக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஈரானை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த மாதிரியான எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் கையெழுத்திடலை அப்படின்னு. இவ்வளோ பெரிய தாக்குதல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்தியதுக்கு அப்புறமாக அமெரிக்காவினுடைய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்து ஈரான் வந்து ஒப்புக்கொள்வாங்களா?
அது நிரந்தரமான போர் நிறுத்தங்கிறது ஒன்று, தற்காலிகமாக ஒரு சண்டை நிறுத்தம் சீஸ் ஃபயருங்கிறது வேறு. அப்படி ஏதாவது இருக்கலாம், இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை. இப்போ கடந்த காலத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்லேருந்து தொடங்கி காசா பகுதியில் மீண்டும் மீண்டும் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டை நிறுத்தங்கள் பலமுறை ஏற்பட்டிருக்கு.
ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் பிணை கைதிகள் விடுவாங்க. ஒரு சில பகுதிகளில் கொஞ்ச நாளைக்கு சண்டை நிறுத்துவாங்க. அந்த நிறுத்தும் போதே இஸ்ரேல் தரப்பில் என்ன அறிவிப்பாங்கன்னா, ஹமாஸை நாங்கள் துடை தழிக்காமல் விடமாட்டோம் என்று சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒரு தேவை என்ன இருக்குன்னா, ஒரு சில போர்க்கைதிகளை விடுவதன் மூலம் அங்கிருந்து அதை போல் பல மடங்கு கைதிகள், பாலத்தீன கைதிகளை விடுதலை பெற்று வாங்குவாங்க. அது இடையிடையே போருக்கிடையில் நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு தற்காலிகமான சண்டை நிறுத்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பல காரணிகள் இதில் இருக்குது. கத்தார் போன்ற நாடுகள், எகிப்து போன்ற நாடுகள், அமெரிக்க தொடர்பில் இருக்கிற நாடுகள், அவங்க இதற்கான ஒரு இடைநிலையில் பணியாற்றுறாங்க. ரெண்டு பேருக்கு இடையில் பேசி ஒரு பேச்சுவார்த்தைக்கு கொண்டுகிட்டு வந்து நிறுத்த வைக்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்புக்குமே ஒரு போர் நிறுத்தம் தேவைப்படும். வெளியில் என்ன சொன்னாலும் போர் நிறுத்தம் என்பது தேவை. இப்போ ஈரானுக்கே கூட என்ன தேவைன்னா, போரில் அவங்க வந்து வெற்றிகரமாக கூட முன்னேறிட்டு இருக்கலாம். ஆனால் நிறைய சேதங்கள், இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. மக்கள் டெஹ்ரானில் பல பகுதிகளிலிருந்து வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது, உலகத்தின் முன்னர் ஈரான் தனக்கு இருக்கிற அறவலிமையை பாதுகாத்துக்கணும், தன் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத உணர்த்தணும். அவங்க எதிர்பார்த்த மாதிரி ருஷ்யா, சீனா போன்ற நாடுகள் உதவிக்கு வராமல் இருக்கலாம். அதற்கு இன்னும் காலம் தேவைப்படலாம். எனவே இது உடனடியாக முடியக்கூடிய ஒரு போர் அல்ல, இது நீடித்து போகும். ஏன்னா இந்த போருக்கு மையமாக இருப்பது பாலத்தீன சிக்கல் தான்.
ஓ
அப்போ இன்னமும் காசா முனையில் அந்த சிக்கல் தீரலை. அந்த மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இனக்கொலைக்கு ஆளாகி இருக்கிறாங்க. குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் இன்றைக்கும் அங்கே பட்டினி கிடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. உணவுப் பொருளெல்லாம் போகாமல் தடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த சண்டை நிறுத்தத்தில் ஒரு பகுதியாக இந்த உணவுப் பொருட்களை அனுமதிப்பது, வேறு நாடுகள் உதவி செய்ய அனுமதிப்பது, ராஃபாவில் வாயிலை திறந்து விடுவது, அல்லது ஏற்கனவே ஐநாவினுடைய உதவி நிறுவனங்கள் செயல்பட்டது போல் தொடர்ந்து செயல்பட அனுமதிப்பது போன்ற சில உடன்படிக்கைகள் வருமானால் அதுக்காக ஒரு சண்டை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொள்றதுல தவறில்லை.
ம்
அது ஒன்றும் எதையும் விட்டு கொடுத்ததாக ஆகிடாது. என்ன இங்கே இருக்கிற சிக்கல்னா, இஸ்ரேலோ அமெரிக்காவோ நம்பத்தக்க முறையில் சண்டை நிறுத்தத்தை கடைபிடிப்பார்கள் என்று சொல்ல முடியாது.
ம்
அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு தோல்வி ஏற்பட்டிருக்கு.
ஓ
இதை சரி கட்டி கொண்டு திரும்ப நம்ம தாக்குவதற்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படுது.
ம்
இதில் பல வகை இருக்குது. ஒன்று, தளவாடங்கள் சேகரிக்கிறது. அவங்கள்ட்ட இருக்கிற தளவாடங்கள் தீர்ந்து போச்சு, மீண்டும் சேகரிக்கணும். அவங்களுடைய இந்த அயர்ன் டோம்னு பெருசாக நம்பியிருந்தாங்க, அது பூராவும் இன்னைக்கு தகர்க்கப்பட்டுடுச்சு. ஈரான் ந வீசக்கூடிய ஒரு நடுத்தர அளவிலான ஏவுகணைகள் வரைக்கும் அது தாக்கு பிடிச்சிச்சு. இப்போ ஹாமாஸ் போடக்கூடிய குண்டுகளை கூட அது தடுக்க முடியும்.
ம்
ஆனால் ஈரான் வந்து சூப்பர்சானிக் ஏவுகணைகளை பயன்படுத்தும் போது, அதை போல ஒளியைப் போல் அஞ்சு மடங்கு வேகமுள்ள ஹைப்பர்சானிக் பயன்படுத்தும் போது அதை எதிர்த்து நிற்க அயன்டோமால் பத்தலை.
ம்
அயன்டோம் ஒரு பகுதியை எதிர்த்து கொண்டு இருக்கும்போதே அடுத்தடுத்து அடுத்தடுத்து குண்டுகள் வரும்போது அதனுடைய அந்த இது பத்தலை, தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் இல்லை.
ம்
இது ஒரு இராணுவ ரீதியான காரணம் இஸ்ரேல் தோற்று கொண்டிருக்கு. ஹைஃபா துறைமுகத்தை தாக்கியிருக்கிறாங்க. டெல்லவீவ் கடுமையான தாக்குதலுக்குள்ளாகி இருக்கு. மக்களிடமிருந்தே இந்த போரை நிறுத்துகிற கோரிக்கை இஸ்ரேலில் வளர்ந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, இஸ்ரேல் மக்களே எதிராக இருக்காங்க.
எதிராக இருக்காங்க. அவர் ஒரு பகுதி மக்கள் ஆதரவாகவும் இருப்பாங்க, எல்லாருமே எதிராக போயில்லை. அவருடைய அமைச்சரவைக்குள் கருத்து வேறுபாடு இருக்குது, எதிர்கட்சிகளுக்கும் அவங்களுக்குமான கருத்து வேறுபாடு இருக்குது, நீதிமன்றத்தோடு அவருக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது, அவர் மீதான ஊழல் புகார்கள் இருக்குது நெட்டன்யாகுவுக்கு. அதனால் நெட்டன்யாகு ஒரு ஒன்றுபட்ட இஸ்ரேலை வைத்துக்கொண்டு இந்த போரை நடத்தலை.
ஓ
ஒரு உடைபட்ட Israel, it is a fractured Israel, அதை வச்சு கொண்டு தான் இந்த போரை நடத்த வேண்டியிருக்கு.
ம்
அப்போ அவருக்கு தொடர்ந்து இந்த போரை நடத்தி கொண்டே போகிறதுல கஷ்டம் இருக்குது. அவர் நேரடியாக ஈரான்கிட்ட வாங்க போர் நிறுத்தம் பண்ணிக்குவோம் என்று கேட்கறதுக்கு அவங்களுக்கு தடுக்குது, அந்த மமதை தடுக்குது.
ஓ
நாம் வந்து ஈரானை வீழ்த்திடுவோம்னு சொன்னோம், இப்போ கடைசியாக போய் நம்மளை என்ன தலைவர்களை ஆறு பேரை விஞ்ஞானிகளை கொன்றோம், தளபதிகளை கொன்றோம், இதுக்கு இத்தனைக்கும் பிறகு போர் நிற்கலை, ஈரான் தொடர்ந்து தாக்கிக்கிட்டு இருக்குன்னா சரி நம்ம கேட்காம அமெரிக்கா விட்டு கேட்போன்னு இருக்குது. அமெரிக்காவுக்கும் ஒரு தேவை இருக்குது. ஏன்னா ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையை அவர் கட்சிக்காரர்களே பல பேர் ஆதரிக்கலை.
ம்
ஜனநாயக கட்சியில் பெர்னி சாண்டர்ஸ் போன்றவங்க மிக கடுமையாக எதிர்த்து நிற்கிறாங்க. அமெரிக்காவுக்குள்ள ஒரு பொது கருத்து இந்த போருக்கு ஆதரவாக இல்லை. அப்போ வியட்நாம்லேயோ ஆப்கன்லேயோ ஏற்பட்டது போல் மீண்டும் இங்கே ஒரு தோல்வி ஏற்படும் என்ற அச்சம் இருக்குது. தேர்தலின் போது ட்ரம்ப்பு வாக்கு கேட்ட முறையே என்னன்னா, ஒபாமாவும் பைடனும் தேவையில்லாமல் அமெரிக்காவை கொண்டு போய் போரில் ஈடுபடுத்தி நிறைய அமெரிக்கர்கள் உயிரிழப்பதற்கு காரணமாக இருந்தாங்க.
ம்
நான் அப்படி செய்ய மாட்டேன், நான் வந்து எல்லா போரையும் முடித்து சமாதானம் கொண்டு வரேன்னு சொன்னார்.
ஆமாம்.
இப்போ இதனாலேயும் அவருக்கு வந்து ஏதாவது ஒன்று செஞ்சு காட்ட வேண்டிய தேவை இருக்குது.
ஓ
ஆனால் இத்தனைக்கு பிறகு நம்ம என்ன சொல்கிறோம்னா, அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் நம்புவதற்கில்லை.
ஓ
எப்போ வேணாலும் அவங்க மீண்டும் ஆரம்பிக்கலாம். ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எப்போ போர் முடிஞ்சதாக கருதப்படும்னா, இந்த காசா பகுதியிலிருந்து இஸ்ரேல் வெளியேறணும், மேற்கு கரையிலிருந்து வெளியேறணும்.
ஓ
ஏன்னா என்ன மறந்துடக்கூடாதுன்னா, இந்த சிக்கலின் மையம் ஈரானோ ஈரானுடைய அணுவிசையோ அது அணுகுண்டு தயாரிக்கும் என்ற ஆபத்தோ இந்த சிக்கலின் மையம் அல்ல.
ம்
சிக்கலின் மையம் பாலத்தீனர்களுடைய விடுதலை தான்.
ஸோ ஈரானுக்கு அந்த நோக்கம் இருக்கு, பொது நோக்கம்.
நிச்சயமா இருக்கு. இல்லைன்னா அவங்களுக்கு இதில் எந்த ஆதரவும் இருக்கா, நியாயமும் இருக்காதே. யார் போய் ஈரானில் வந்து மத குருமார்களெல்லாம் ஆதரிச்சுட்டு இருக்க போகிறாங்க?
அவங்களுடைய நோக்கமே என்னன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் பாலத்தீனத்தை மையப்படுத்துகிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு மற்ற நாடுகளுடைய ஆதரவு, மக்களுடைய ஆதரவுலாம் கிடைக்குது. ஈரானிய தேசிய உளவியலே எப்படின்னா, ஒன்று அது அமெரிக்காவுக்கு எதிரானது, ரெண்டு இஸ்ரேலுக்கு எதிரானது. இந்த ரெண்டுக்கும் எதிரானது ஏன்னா அது பாலத்தீனத்துக்கு ஆதரவானது. இஸ்ரேலில் நீங்கள் யார் வேணாலும் ஆட்சிக்கு வரலாம். இன்னைக்கு காமேனி போயிட்டாரு, அவருக்கு பதில் இன்னொருத்தரை கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்கன்னா உட்கார வைக்கலாம். அவரே ஒரு மூணு பேர் பட்டியலெல்லாம் கொடுத்துருக்காரு. ஆனால் யாரை உட்கார வச்சாலும், ட்ரம்ப்பே ஒருத்தரை கூப்பிட்டு கொண்டு வந்து அந்த பதவியில் உட்கார வச்சாலும் அவரால் இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படாமல் இருக்க முடியாது, பாலத்தீனத்துக்கு ஆதரவாக செயல்படாமல் இருக்க முடியாது. நீங்கள் காசாவில் வந்து அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டு, அதில் இருபதாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டு, ஒரு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்து, இன்றைக்கி உணவு இல்லை, மருந்து இல்லை, மருத்துவமனை இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, எல்லாம் சிதைந்து கிடக்குது, குடியிருக்க வீடு இல்லை. இது அப்படியே விட்டுட்டு ஈரான் வந்து நாங்கள் சமாதானம் பண்ணிக்கிறோம் என்று சொன்னால் ஈரானிய மக்களும் ஒத்துக்க மாட்டாங்க, பாலத்தீனம் ஒத்துக்கொள்ளாது, உலகெங்கும் ஈரான் வெற்றி பெற வேண்டும் என்று வி விரும்புகிற எங்களை போன்றவர்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதனால் போர் முடிஞ்சிருச்சுன்னு நான் நம்பலை. அப்படி ஒருவேளை முடிந்திருக்குமானால் சில மணி நேரம் அல்லது சில நாள், எல்லாருக்கும் அதுக்கு ஒரு தேவை இருக்குது, திரும்ப ஒழுங்குபடுத்திட்டு திரும்ப வந்துடுவாங்க களத்துக்கு, அப்படி தான் எதிர்பார்க்கலாம்.
ஆனா இன்னும் தோழர், இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல வந்து அமெரிக்கா பல்வேறு பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. இருந்தாலுமே வந்து அவங்களுடைய இராணுவ கட்டமைப்பு இவ்வளவு வலுவாக்குறது இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
எழுபத்தி ஒம்போதில் ஒரு இஸ்லாமிய புரட்சி அங்கே நடந்துச்சு. அதுக்கு முன்னே இருந்த ஷா, மன்னன் ஷா, பகலாவி வம்சத்தை சேர்ந்த ஷா, அவன் நேரடியான ஒரு அமெரிக்க கையாளாக இருந்தான். மக்கள் மிக கடுமையாக எதிர்த்தார்கள். இப்படி எதிர்க்கும் போது அவன் ஒரு மேற்கத்திய கையால் என்ற என்ற அடிப்படையில் அவனை எதிர்ப்பதற்கு, இப்போ ஈரானில் வந்து இடதுசாரிகள் இருந்தாங்க, பலதரப்பட்ட அரசியல் கருத்துக்கள் உண்டு, எல்லாம் இருந்தாலும் இந்த இஸ்லாம் என்பது ஒரு ஏகாதிபத்திய எதிர்ப்பு கருத்தியலாக கையாளப்பட்டது. அயத்துல்லா கொமேனியை சிறையில் அடைச்சி வச்சாங்க, பிறகு நாடு கடத்தினாங்க. கடைசியாக அவர் போய் பிரான்ஸில் ஒரு பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து குடியிருந்தார், அங்கிருந்து கொண்டார். ஆனால் அவர் தான் அடையாளம் அந்த புரட்சிக்கு. அப்போ இந்த ஈரானிய மக்கள் அனைவரும் அவருடைய பேரால் அந்த போராட்டங்களை நடத்தினாங்க. ஒரு கட்டத்தில் நாடு முழுவதும் ஷாவின் கையிலிருந்து போக போகுதுங்கிற கட்டம் வரும்போது எழுபத்தொம்போது பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்றைக்கு பாரிஸ்லேருந்து அயத்துல்லா கோமேனி வானூர்தியில் ஏறினார். அவர் அந்த வானூர்தியில் ஏறின அதே நேரத்தில் டெஹ்ரான் விமான நிலையத்தில் மன்னர் ஷா குடும்பத்தோட வானூர்தியில் ஏறிட்டார். இதான் அந்த புரட்சி, அவ்வளோதான். அவர் வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அவர் கிளம்பிட்டான்.
ஓ
எங்கெங்கேயோ போய் பதுங்கி இருந்தான், அமெரிக்காவில் போயிருந்தான், எல்லாம் போனால் செத்து போயிட்டான். இப்போ என்ன சொல்கிறாங்க? ஆட்சி மாற்றம், ஆட்சி மாற்றங்கிறாங்க. அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தோதான ஆட்சி மாற்றம். ஈரானில் எங்கிருந்து ஆள் பிடிச்சிட்டு வர்றது? ஈரானுடைய கடைசி மனிதன் கூட இஸ்ரேலை ஒத்துக்கொள்ள மாட்டான், அமெரிக்காவை ஒத்துக்கொள்ள மாட்டான். அவனுக்கு ஷாவை ஒத்துக்கிறான், இவன் கமேனியை ஒத்துக்கிறானா இல்லையா? இப்போ என்ன சொல்கிறாங்க, அந்த மன்னனுடைய மகன், ஒரு அறுபது வயசு கடந்த ஒரு மகன், அந்த ஷாவினுடைய மகன், அவன் எங்கேயோ இருக்கானான், அவனை கொண்டாந்து உட்கார வைக்கிறதான். இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இப்படியெல்லாம் பல நாடுகளில் இந்த மாதிரி முயற்சிகளை வல்லரசுகள் பண்ணி படுமோசமாக தோற்று போனாங்க. ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரையாக கொண்டாந்து உட்கார வச்சுச்சு சோவியத் ஒன்றியம். என்னாச்சு? எதுவுமே நடக்கலை, யாரையுமே மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. ரொடீஷியா, பழைய ஜிம்பாப், இப்போ ஜிம்பாப்வே, அப்போ ரொடீஷியா. ரொடீஷியாவில் முசோரிவான்னு ஒரு பாதிரியார், அவர் ஒரு விடுதலை இயக்கத்துக்கு தான் தலைவர். அவரை கொண்டாந்து உட்கார வச்சு எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னாங்க, மக்கள் ஏற்றுக்கல இல்லையா? ராபர்ட் முகாபியை வந்து அவரை வீழ்த்திட்டு ஆட்சியை பிடிச்ச பிறகுதான் அது விடுதலைன்னு ஒத்துக்கிட்டாங்க. தென்னாப்பிரிக்காவில் அப்படி தான், நமீபியாவில் அப்படி தான். எங்கேயுமே இந்த பொம்மைகளை உட்கார வச்சு மாற்று அதிகாரம்னு காட்டுற முயற்சி நடக்காது. இந்த குண்டுகள் போட்டு ஈரானில் சேதங்கள் ஏற்பட்டு மக்கள் துன்பத்துக்கு ஆளானால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த காமேனி தான் எல்லாத்துக்கும் காரணம், ஏன் இவர் ஆட்சியை விட்டு மக்கள் தூக்கி எறிஞ்சிருவாங்க, வேறு குழு அதிகாரத்துக்கு வரும் நம்புகிறாங்க. எந்த குழு வேணாலும் வரலாம், ஆனால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவாக எதுவும் நடக்க போகிறது கிடையாது.
ஸோ அந்த மக்களின் ஆதரவு தான் அந்த இராணுவமும் இன்னும் வலுவா இருக்கிறதுக்கான காரணமா எடுத்துக்கணும்.
நீங்கள் என்ன மறந்துடக்கூடாதுன்னா, இந்தியாவில் ஒரு இராணுவம் இருக்குது, பாகிஸ்தானில் ஒரு இராணுவம் இருக்குது. ஆனால் ஈரானில் இராணுவத்தை தவிர புரட்சி காவல் படை ஒன்று இருக்குது, இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு. இதுதான் அந்த புரட்சிக்கு பிறகு புதிதாக உருவாக்கப்பட்ட படை. அந்த படை கருத்தியலாகவே இதில் தெளிவாக ஊறினவங்க. இப்போ கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு ஒரு செம்படை மாதிரி ஈரானுடைய புரட்சி இயக்கத்துக்கான ஒரு படை அது. அந்த படை தான் இந்த மிகப்பெரிய போரை நடத்துது, இந்த ஆயுதங்களை கையாளுது. இராணுவம் இருக்குது, நம்ம ஊரில் போலீஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் அந்த அந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்டு இருக்குது பாருங்க, அவங்க மக்களுடைய புதல்வர்கள், மக்களோடு நெருங்கி இருக்கிறவங்க. எனவே அவங்க மக்களுக்கு ஆதரவு, அந்த படைக்கு முழுக்க மக்களுடைய ஆதரவு இருக்குது.
ஓகே, அதோட அதே மாதிரி இப்போ இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா வந்து ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா, அதாவது அமெரிக்கா வந்து ஈரான் மேல தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமா ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யாவுக்கு போயிட்டு அங்க நிறைய பேச்சுவார்த்தைகளும் நடத்தியிருக்காங்க. இப்போ சீனா மற்றும் ரஷ்யாவினுடைய ஆதரவு கிடைக்கும் அப்படின்னா இது மூன்றாம் உலக போரை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
போகலாம். ஏன்னா ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதுன்னு கருத்துடைய பல பேர் இருக்கிறாங்க. இப்போ ஈரான் இஸ்ரேல் போருக்கெல்லாம் முன்னாலேயே ஜெர்மனி போன்ற நாடுகளில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக வைத்து கொண்டு என்னென்ன தயாரிப்புகள் பண்ணணும் என்று ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. இராணுவ வல்லுநர்கள், பொருளியல் வல்லுநர்கள் என்ன மாற்று ஏற்பாடுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் இல்லை தொடங்கிடுச்சு, ஒன்றே ஒன்றுக்கு தான் காத்திருக்கு. என்னன்னா, உலகத்தில் மூன்று வல்லரசுகள் இன்னைக்கு இருக்குது. அமெரிக்கா ஏற்கனவே தலையிட்டுடுச்சு. ருஷ்யாவோ அல்லது சீனாவோ தலையிட்டால் இது உலகப் போருக்கான தன்மையை பெற்றணும். அவங்க ரொம்ப தயங்குறாங்க. சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பெல்ட் அண்ட் ரோடு ப்ராஜெக்ட் முக்கியம். அவங்க உன் ஒரு நாட்டில் உண்டாக்கக்கூடிய இந்த தரங்கெட்ட சரக்குகளை உலகச் சந்தையில் கொண்டு கொட்டி விற்றுட்டு வரணும். அவங்களுக்கு அதுதான் முக்கியம். நம்ம ஊரில் இந்த பொய்யான தொ இதெல்லாம் கைபேசியில் எங்கேருந்து வருது? அங்கேருந்து கொண்டு வந்து கொட்டுறாங்க பாருங்கள். இது உலகம் பூரா அது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். எனவே வியாபாரத்துக்காக அவங்க வந்து எதையும் இழப்பாங்க. அவங்களுக்கு அதை தவிர நேரடியாக கொண்டு போய் அதுக்கு ஏற்ற அளவுக்கு இலங்கையில் ஆதரவு வேணும், இந்த கடல் பாதைகள் பாதுகாப்பாக இருக்கணும், இதெல்லாம் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அந்த சில்க் ரூட்னு பழைய சில்க் ரூட் மாதிரி உலகமெங்கும் அவங்க பாதை அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பொருளாதாரமே அந்த வணிகத்தை சார்ந்த ஒரு பொருளாதாரமாக மாற்றப்பட்டிருக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து இந்த போரில் ஈடுபட்டு இப்போ அமெரிக்காவுக்கு ஆயுத விற்பனை தான் முக்கியமான விற்பனை, விற்கிற முக்கியமான சரக்கு. அவனுடைய ஏற்றுமதி சரக்கில் முக்கியமானது சாவு தான். சாவை ஏற்றுமதி செய்வது தான் அவனுடைய வேலை. அது உக்ரைன் ருஷ்ய போராக இருந்தாலும் சரி, கடந்த காலத்தில் ஈரான் ஈராக் போராக இருந்தாலும் சரி, இந்த போர்கள் அனைத்தையும் அவங்க ஆயுத விற்பனைக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ என்ன பண்ணார் ட்ரம்ப் வந்த உடனே ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த பார் எவ்வளவு ட்ரோன் கொடுத்துருக்கோம், எவ்வளவு ஏவுகணை, இல்லைனா இல்லைன்னா நீ ருஷ்யா வைத்து தாக்கு பிடிச்சி நின்றுருப்பியா, அதனால் நிறைய கடன் பட்டுட்டேன், ஒன்று செய், உன் நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளத்தில் பாதி எங்கே எழுதி எழுதி கொடுத்துரு. இந்த ஊரில் நிலக்கிழார் கடன் கொடுத்துட்டு நிலத்தை எழுதி கேட்பான் பாருங்க, அது மாதிரி கேட்டார்.
ம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அந்த ஆயுத விற்பனை அவங்களுக்கு. ருஷ்யாவுக்கு உக்ரைனில் பயங்கரமாக சிக்கிட்டு இருக்காங்க. புதைச்சேற்றில் கால் புதைத்த யானையினுடைய நிலையில தான் புத்தின்னு இருக்கிறார் அவர். அதை விட்டு, ஏன்னா நீங்கள் நல்லா பார்க்கணும், சிரியாவில் ஹஃபேஸ் அல் ஆசாத் வீழ்த்தப்பட்ட போது வாயை புத்திக்கிட்டு இருந்துச்சு ருஷ்யா. கடந்த காலத்தில் அப்படி இருக்க மாட்டாங்க. ஹஃபேஸ் அல் ஆசாதே நம்பலை, ருஷ்யா வந்துடும் தனக்கு ஆதரவுக்குன்னு நினைச்சார். வரவே வராதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் என்ன பண்ணாருன்னா, குடும்பத்தை எல்லாம் ஏற்றிக்கிட்டு கார் எடுத்துக்கிட்டு நேராக ருஷ்யாவுக்கு தப்பிச்சு போயிட்டார். இப்போ அன்றைக்கி ஒன்றும் நடக்காது ருஷ்யாவில், சீரியா. ஆனால் சிரியாவில் வந்து ருஷ்யாவுக்கு ஆதரவான அரசு வீழ்த்தப்பட்டு வேற ஒரு அரசு, பல்வேறு குழுக்களுடைய ஒரு கூட்டணி உருவாகுது, அவங்க ஆட்சி பிடிக்கிறாங்க. இஸ்ரேல் உடனே தாக்க ஆரம்பிக்கிறான்.
ம்.
சிரியாவில் வந்து இப்படிப்பட்ட சக்திகள் வந்துடுச்சுன்னா அவங்க பாலத்தீனத்துக்கு ஆதரவாக இருப்பாங்க, தனக்கு ஆத ஆபத்தாயிடுவாங்க. எனவே சிரியாவினுடைய விமான நிலையங்கள், சிரியாவினுடைய தளங்களை எல்லாம் இவன் போய் தாக்குறான். இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சிரியா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நடக்குது. அதனால ருஷ்யாவை பொறுத்த வரைக்கும் சிரியாவிலேயே தலையிட முடியாதவங்க இதில் தலையிட்டு தங்களுடைய இராணுவ வலிமையை இந்த பக்கம் திருப்ப மாட்டாங்க. இப்போ நம்ம ஈரானில் கொமேனி கமேனியை சொல்கிறேன், மக்களுடைய முழுமையான ஆதரவு அவருக்கு இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் ருஷ்யாவில் புத்தினுக்கு அத்தகைய ஆதரவு இல்லை.
ஓ.
ஒரு வலதுசாரி தேசியம், ருஷ்ய தேசியம் பேசுகிறவங்க மட்டும்தான். இந்த ஆதரவு இல்லைங்கிறதுனால தான் தான் எந்த சோசியலிசத்தை எதிர்த்து தனியுடைமைக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சியை குற்றஞ்சாட்டிட்டுலாம் அவர் ஆட்சியை பிடிச்சாரோ அவங்களுடைய கொடியை தூக்கிக்கிட்டு அந்த இரண்டாம் உலக போர் வெற்றி நாளை கொண்டாடுறார், லெனினை கொண்டாடுறார், ஸ்டாலினை கொண்டாடுறார். மாஸ்கோவில் செங்கொடி பறக்குது. எங்கிருந்து வந்துச்சு இதெல்லாம்? இந்த மக்கள்கிட்ட தனக்கு இழந்து விட்ட ஆதரவை மீட்பதற்கான ஒரு முயற்சி தான். மற்றபடி அவருக்கு ஒரு பெரிய ஆதரவோடையெல்லாம் அவர் இல்லை. முதல் வாய்ப்பில் அவர் வீழ்த்திடுவாங்க.
ம்.
உக்ரைன் போர் முடிவுக்கு வருவதற்கு அதுதான் வழியாக இருக்கும். இதை வச்செல்லாம் அவர் தப்பிச்சுக்க முடியாது. அதனால் அவங்களும் இப்போ உடனடியாக ஈடுபடுறதா இல்லை.
ஓகே.
அமெரிக்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ட்ரம்ப் போர் நிறுத்தம் போர் நிறுத்தம்னு பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம் அவங்க ஆயுத ஏற்றுமதியில் சம்பாதிக்கிறாங்க. ஒரு மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் தான் அமெரிக்காவை ஆளக்கூடியது.
ம்.
வெளிப்படையாக செனட் ஆளுகிறது, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கிறாங்க, இந்த அயல்துறை அயலுறவுத்துறை, ட்ரம்பினுடைய அதிபர் பதவி, இதெல்லாம் தெரியும். கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆட்சி முறை அங்கே இருக்குது. டீப் ஸ்டேட் பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க. ஆழ மறைவில் இருந்து கொண்டு இயக்குறவங்க. அதில் வந்து இராணுவ தலைவர்கள், மிகப்பெரிய முதலாளிகள், வால் ஸ்ட்ரீட்டு வியாபாரிகள், இவங்கெல்லாம் தான் முக்கியமாக இருக்காங்க. அதிபர்களுக்கான கொள்கைகளை அவங்க தான் வகுத்து கொடுப்பாங்க. நீங்கள் அதிபர் தேர்தலுக்கு நிற்பதற்கு கொஞ்ச காலம் முன்னால் அவங்க வந்து ஒரு வேலை திட்டம், ஒரு விஷன், ட்ரம்ப் காலத்தில் என்ன நடக்கணும்னு ஒரு விஷன் போட்டாங்க. அதில் கார்பன் உமிழ்வுன்னெல்லாம் சொல்லி இந்த மின்சார உற்பத்தியை கரியை வச்சு அனல் மின்சார உற்பத்தியை நிறுத்திடக்கூடாது, அதை பன்மடங்காக பெருக்கணும். அதை வச்சு தான் அவர் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, ட்ரில் பேபி ட்ரில் ட்ரில் அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தார்.
ம்.
Make America great again, MAGA, இப்பையும் ட்ரம்ப்போட தொப்பியில் அது எழுதியிருக்கு, make America great again, America first.
ம். ஆமாம், மகா.
இந்த கொள்கையில் வந்து யாருடைய நலனும் முக்கியம் இல்லை, அமெரிக்காவினுடைய நலன் தான் முக்கியம். அது எலான் மஸ்காக இருக்கலாம், எலான் மஸ்க்கு போனால் வேற ஒருத்தராக இருக்கலாம். ஆனால் அமெரிக்கா தான் ஃபஸ்ட்டுன்னா அமெரிக்காவினுடைய பெருமுதலாளிகள் தான் ஃபஸ்ட்டு. அவங்க முக்கியமான உற்பத்தி பொருள் என்ன? மருந்து இல்லை, மாஸ்க் இல்லை, அல்லது வெண்டிலேட்டர் இல்லை, அதெல்லாம் இல்லாமல் தவிச்சாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் குண்டுகளை குமிச்சு வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த குண்டுகளை பயன்படுத்தலாம், ரைட்டு, ஈரான் மேலே கொண்டு ஒரு குண்டை போடலாம் அப்படின்னு சொன்னால், குண்டு போட்டு அங்கே ஏற்படுற சேதம் கணக்கு வர்றதுக்கு மிந்தி அமெரிக்காவில் ட்ரம்ப்போட கணக்கு முடிக்கப்படும்.
மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? ஏன்னா அமெரிக்கா வந்து முதல் ரெண்டு உலகப் போர்கள்லையும் உலகம் பூரா ஐரோப்பாவில் போர் நடந்துச்சு, ஆசியாவில் நடந்துச்சு, ஆப்பிரிக்காவில் நடந்துச்சு. போர் ஒரு குண்டு கூட விழாத இடம் அமெரிக்கா. அவன் ஒரே ஒரு தாக்குதலுக்கு தான் ஆளானான், பேர்ல் ஹார்பர் அட்டாக்கு. அந்த பேர்ல் ஹார்பர் அட்டாக்கில் வந்து அமெரிக்காவுக்குள்ளே இல்லை, ஹவாயில் நடந்துச்சு உங்களுக்கு.
ம் ஆமாம்.
அதுலேருந்து தான் போரில் குதிச்சான். அமெரிக்காவுக்குள்ளே எந்த தாக்குதலையும் அவன் காயப்படாதனால ரெண்டு தரப்புக்கும் ஆயுதம் விற்று விற்றுக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் போரில் ஒரு பக்கம் சேர்ந்துட்டான். முதல் போரில் அப்படி தான், ரெண்டாவது போரில் அப்படி தான். அதுக்கு பிறகு ஈரான் ஈராக் போரில் ரெண்டு தரப்புக்கும் ஆயுதம் கொடுத்தான். இந்த முறை அமெரிக்க நலன்களை தாக்குவதற்காக நீங்கள் வாஷிங்டனுக்கோ நியூயார்க்குக்கோ போக வேண்டாம். கத்தாரில் இருக்கிற தளத்தை தாக்கலாம், ஜப்பானில் இருக்கிற தளத்தை தாக்கலாம், பிலிப்பைன்ஸில் இருக்கிற தளத்தை தாக்கலாம். நூற்றுக்கணக்கான தளங்கள் உலகம் பூரா அவனுக்கு இருக்குது. அமெரிக்கன் இன்ட்ரெஸ்ட்னு அவன் சொல்கிறது என்ன? அமெரிக்க நலன்கள் தாக்கப்படுவது, அமெரிக்க கப்பல்களை ஹவுத்திகள் தாக்குனாங்கல்ல, எல்லாம் செய்யலாம். ஒரு முழு மூச்சான போர்னு வந்துடுச்சுன்னா இதை தான் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு கணக்கு கிடையாது. இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இந்த நாடுகள் பெற்றிருக்கிற வலிமை, வடகொரியா நினைச்சா அமெரிக்கா மேலே குண்டு போடலாம்.
ஓ
நேரடியாக காட்டினாரே அவரே, கிம் ஜோங் உன். அப்போ என்ன ஆகும்? குண்டு போட்டால் என்ன ஆகும்னு கேளுங்க. அணுகுண்டு பயன்படுத்தப்பட்டால் நியூயார்க், பிலடெல்பியா, கலிஃபோர்னியா போன்ற இந்த நகரங்களில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு அழிந்து போகும் என்பது வல்லுநர்கள் மதிப்பீடு.
ஓ
தொடர்ந்து அமெரிக்கர்கள் இதை ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பல்கலைக்கழகங்கள் ஆய்வறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே அமெரிக்க மக்களிடையே மீண்டும் உலகப்போர் வரக்கூடாது, வந்தால் அது அணு ஆயுத போராக மாறிவிடும், நாம் எல்லோரும் அழிஞ்சிருவோங்கிற அச்சம் வந்துடுச்சு. இந்த அச்சத்தை தான் ட்ரம்ப் பயன்படுத்தி கொண்டு நான் வந்தால் போர் இல்லாமல் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு தான் ஓட்டு விழுந்திருக்கு.
ஓ
இப்போ அவரால் அதை மீற முடியாது.
ஓகே.
குறைந்தது நான் மீறலை, நான் அமைதிக்கு ஆதரவாக தான் இருக்கேன் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு. பார்த்தீங்களா, ருஷ்யா போர் பண்ணிக்கிட்டு இருக்கு, புதினோட இவரோட நான் நிறுத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஈரான் இஸ்ரேல் சண்டை போடுறாங்க, சண்டை போடாதீங்கப்பா அமைதியாக இருங்கன்னு சொல்கிறேன். இந்தியா பாகிஸ்தான் சண்டை போடுறாங்க, இதே ஒழுங்காக போரை நிறுத்து, இல்லைன்னா நான் உனக்கு அனுப்புகிற பொருளை நிறுத்திடுவேன், வணிக வரி விதிச்சிருவேன்னு சொன்னோன்னே அவங்க நிறுத்திட்டாங்க என்று எனக்கு ஏங்க இன்னும் நோபல் பரிசு கொடுக்காம இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. எதுக்கு பங்கர் பஸ்டர் பாம்பு போட்டதுக்காக நோபல் பரிசு ஒன்று கொடுப்பாங்க, எனக்கு ஏன் சிபாரிசு பண்ண மாட்டேங்கிறீங்க? இந்த பாகிஸ்தான் இராணுவ தளபதியை கூட்டு விருந்து கொடுத்து எங்க என் பேரை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்களேங்கிறார். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாயிருக்கிறான்னா
ஸோ இப்போ இந்த சீஸ் ஃபயர் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையாக அறிவிச்சதுக்கான காரணம் இந்த ஒரு ப்ரெஷர் தான்.
இதுதான்.
நிச்சயமா தோழர். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.